நண்பர்களே, இப்போ நம்ம வந்திருக்கிற ஸ்தலம் பார்த்திங்கன்னா Kolhapur, Kolhapur. பூனாவிலேருந்து 200 கிலோமீட்டர், இந்த பக்கம் பண்டரிபுரத்துலேருந்து 180 கிலோமீட்டர். இந்த ஸ்தலத்தில் Mahalakshmi நின்ற கோலத்தில் தரிசனம் கொடுக்குறாங்க. அது ஒரு அற்புதமான ஒரு தரிசனம். மற்ற இடங்கள்லாம் அமர்ந்த நிலையில் தரிசனம் கொடுப்பாங்க. இந்த ஒரு ஸ்தலத்தில் மட்டும்தான் நின்ற ரூபத்தில் Mahalakshmi, பார்வதி, சரஸ்வதி இந்த முப்பெரும் தேவி ரூபத்தில் இந்த இடத்துல குடிகொண்டிருக்காங்க. இது வந்து ஒரு சக்தி பீடம் அப்படின்னு சொல்லுவாங்க. சக்தி பீடம்னு சொன்னால் பார்வதிக்கு இருக்கிற 51 சக்தி பீடத்தில் வராது இது. அவங்க அமைந்திருக்கிற பீடம் பவர்ஃபுல்லானதுனால இது சக்தி பீடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அனைத்து ஐஸ்வர்யங்களையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம். இங்கே Mahalakshmi வலது பக்கம் காளி தேவியும் இடது பக்கம் சரஸ்வதி தேவி, நடுநாயகமாக Mahalakshmi நின்ற ரூபத்தில் தரிசனம் கொடுக்குறாங்க. கோலாசுரன் அப்படின்ற ஒரு அசுரனை மகிஷாசுர மர்தினி ரூபம் எடுத்து அவனை வதம் பண்ணதுனால இதுக்கு Kolhapur, Kolhapur அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் Mahalakshmi யோட ரூபம் பாருங்கள். இப்படிதான் நின்ற குளத்தில் தரிசனம் கொடுப்பாங்க. நீங்கள் பண்டரிபுரம் வந்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு 200 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த Mahalakshmi யும் தரிசனம் பண்ணலாம். பண்டரிபுரத்தில் பாண்டுரங்கன், Kolhapur இல் Mahalakshmi, சகலவித ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடிய Mahalakshmi தாயார். நீங்களும் மானசீகமாக தரிசனம் பண்ணிக்கோங்க.